வணக்கம். நான் உங்க ஸ்ரீ. நெருப்பை நெருப்பால அணைக்க முடியுமா? நிச்சயம் முடியாது இல்லையா? அதுபோல பகைமை, பகைவர், ஒரு பகைவர் அப்படின்னு எடுத்துக்கிட்டு பகைமை பாராட்டிட்டு அதை பகையால சரி பண்ண முடியுமா? நிச்சயம் முடியாது. பகையை சரி பண்ணணும்னா அதற்கு அன்பு மட்டும்தான் ஒரே ஆயுதம். இந்த உலகத்துல நம்ம ஒன்றை மறந்துடுறோம். எல்லாத்துக்கும் கடவுள் எப்படி படைக்கும்போது ஒரே மாதிரி படைச்சாரோ அதே மாதிரி தான் ஒரே முடிவு எல்லாருக்கும். அந்த முடிவு எப்போதான் யாருக்கும் தெரியாது. அந்த முடிவு எல்லாருக்கும் உண்டுன்னு நினச்சிட்டா அதை யார் உணர்றாங்களோ அவங்க மனசுல கோபம், விரோதம், பகைமை, வெறுப்பு இந்த எதுவுமே இருக்காது. மகிழ்ச்சி மட்டும்தான் இருக்கும். இதை நினைச்சு பாருங்களேன். நன்றி.